இவர் ஒரு அந்தணர் பகுதியில் இன்று திருமிகு TS Soundaram அம்மையார் அவர்கள். TS Soundaram அம்மையார் இந்தியாவின் தலைசிறந்த மருத்துவரும் விடுதலை போராட்ட செயற்பாட்டாளரும் சமூக சீர்திருத்தவாதியும் ஆவார். தமிழ்நாட்டின் தலைசிறந்த சாதனையாளர்களுள் ஒருவரான டிவிஎஸ் மோட்டார் நிறுவன அதிபர் TVS Sundaram Iyengar மற்றும் லட்சுமி அம்மாள் தம்பதிக்கு 1905ஆம் ஆண்டில் மகளாக பிறந்தவர்தான் சவுந்தரம் அம்மையார். மருத்துவரான சவுந்தரம் அம்மையார் மதுரையில் சொந்தமாக இலவச மருத்துவமனையை ஆரம்பித்து கிராமப்புறங்களில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவையை அளித்தவர். கூடவே சமூக சேவைகளையும் மேற்கொண்டார் சவுந்தரம் அம்மையார். 1947ஆம் ஆண்டில் திண்டுக்கல் அருகே காந்தி கிராமம் தொடங்கிய சவுந்தரம் அம்மையார் பள்ளி, கல்லூரி, மாணவ மாணவியர் விடுதி, விவசாயம், நெசவு, சுகாதாரம், கட்டட வேலை, பயிற்சி முகாம், ஆராய்ச்சி மையம், வேலை வாய்ப்பு என அனைத்து உதவிகளையும் மக்களுக்கு கிடைக்கச் செய்தார். நாட்டின் விடுதலை போராட்டங்களில் தீவிர பங்காற்றிய சவுந்தரம் அம்மையார் சுதந்திர இந்தியாவில் 1952ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டசபைக்குள் நுழைந்த முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். பெண்களின் திருமண வயது 18ஆக உயர்த்தும் சட்ட முன்வடிவை கொண்டு வந்து அதனை நிறைவேற்றி காட்டியவர் சவுந்தரம் அம்மையார். பின்னர் ஜவஹர்லால் நேரு தலைமையிலான அமைச்சரவையில் துணை கல்வி அமைச்சராக பதவி வகித்த சவுந்தரம் அம்மையார் கட்டாய இலவச ஆரம்ப கல்வியை அறிமுகம் செய்தார். இவர் ஒரு அந்தணர்.